Sir வணக்கம் சார்.
வணக்கம்.
H ராஜா அவர்கள் மாநில அந்த நிர்வாக குழு ஒருங்கிணைப்பாளராக பதவியேற்றிருக்கிறார். அது ஏற்றது பெரிய ஒரு மாநில தலைவர் பதவியேற்ற மாதிரி எல்லாரையும் போய் பார்க்கிறாரு. டெல்லியில போய் அமித்ஷாவை பார்க்கிறாரு. அவ்வளவு அத்தாரிட்டி மிகுந்த பதவி அது.
அது இல்லைங்க, அவருக்கு ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பதவி கொடுத்துருக்காங்க. அதாவது பா பாலைவனத்தில் தண்ணி இல்லாத அலைஞ்சிட்டு இருக்கிறவனுக்கு ஒரு ட்ராப் தண்ணி எங்கேயாவது கிடைச்சா எப்படி போய் குடிப்பான்? அந்த நிலையில தான் அவர் இருக்கார். ஆக்சுவலாக வந்து அவர் இன்னுமே ஒரு பதவியும் இல்லை. கேட்டால் நான் நேஷனல் கவுன்சிலோட மெம்பராக இருந்தேன். அது ஆயிரம் பேரில் ஒருத்தர் அவர் மெம்பராக இருந்துக்கலாம், அது வேற விஷயம். அவர் கவர்னர் பதவி எதிர்பார்த்தார், கிடைக்கல. தொடர்ந்து எம்எம்பி எம்பி எலெக்ஷனில் தோற்று போய் தோற்று போயிட்டே இருக்காரு. எந்த எலெக்ஷனையும் வின் பண்ணலை. ஸோ அதனால் அவருக்கு வந்து ஒரு விரக்தியில் இருந்தவருக்கு ஒரு பொறுப்பு குழு தலைவராக போட்டாங்க. அதனால் அவர் வந்து ஒரு சந்தோஷத்தில் போய் இங்கே தமிழ்நாட்டில் பாஜகவை வளர்க்குறதுக்கோ இல்லை அதை வீழ்த்துறதுக்கோ துணையாக இருக்கிற கவர்னரை போய் பார்க்குறாரு. அவர் கவர்னரை பார்த்து பேசுகிறாரு, எல்லாரையும் மற்றவங்களெல்லாம் பார்த்து பேசுகிறாரு. இவர் பாஜகவில் ஒரு பொறுப்புக்கு வந்திருக்காரு. இவர் எதுக்கு கவர்னரை பார்க்குறாரு? கவர்னர் ஒரு அரசியல் சட்டப்படி இருக்கிற பதவியில் இருக்காரு. நீங்கள் ஒரு கட்சி சார்பாக ஒரு பொறுப்பு குழு தலைவராக வந்திருக்கீங்க. மத்தியில் ஆள்ற கட்சிக்கும் ஆள்ற கட்சி நீங்கள், நீங்கள் எதுக்கு கவர்னரை போய் பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் அமித்ஷாவை பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, நட்டாவை பார்க்குறதுல ஒரு அர்த்தம் இருக்குது, போய் இவரை பார்க்குறதுல போய் அர்த்தம் என்ன இருக்குது? ஆளுங்க ஆளுநரை போய் பார்க்கறதுல என்ன அர்த்தம் இருக்குது? இப்போ ஆளுநருக்கும் உங்களுக்கும் நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் எங்கள் தமிழ்நாட்டில் பாஜகவுக்கான அஜெண்டாலாம் தயார் பண்ணுறீங்கிறது தெரிஞ்சு போச்சு. annamalai இருந்த போதும் ஆளுநர் தான் எல்லாம், ஆளுநர் பிளஸ் annamalai ரெண்டு பேரும் பாஜக வளர்க்கறதுக்கான முயற்சியில் இறங்கினாங்க. ஆனால் ரெண்டு பேருமே பாஜக வீழ்த்துறதுக்கான ஒரு முயற்சியில் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக அவங்க பேசுகிற எல்லாமே வந்து பாஜகவை பின்னுக்கு தான் தள்ளுதே தவிர எல்லாமே வந்து வளர்க்குற மாதிரியான ஒரு விஷயத்தை அவங்க பண்ணுற மாதிரி தெரியல. இவங்க இவங்க சொல்கிற மாதிரி ஏதோ பாஜக பார்லிமெண்ட் எலெக்ஷனில் வந்துடுது அது இதுன்னா அதெல்லாம் சும்மா வேணால் அவங்க சொல்லிக்கலாமே தவிர அடிப்படையில் அது ஒன்றும் உண்மையிலேயே வளர்ந்த மாதிரியெல்லாம் எதுவும் கிடையாது.
ம்
பதினோரு பர்சன்ட் ஓட்டு வாங்கிட்டு தான் சொல்கிறாங்க. இருபத்தி ரெண்டு தொகுதியில் நின்னாங்க. போன வாட்டி அஞ்சு தொகுதியில் நின்னாங்க. தொகுதி எண்ணிக்கை ஏறுன அளவுக்கு ஓட்டு எண்ணிக்கை ஏறலன்றதான் உண்மை. அவங்க வேணால் ஆறுதலுக்கு சொல்லிக்கலாம். பல பாதி இதில் வந்து பூத்தில் மெம்பரே கிடையாது ஆக்சுவலாக. அப்படி தான் வந்து க கட்சி போயிட்டுருக்கு. கேட்டால் ஏதோ பெரிய தமிழ்நாட்டில் எல்லா இடத்துலையும் கொடி பறக்குது, செல்வாக்கு இருக்குன்றாங்க. இருக்கலாம், இந்தியோட கொஞ்சம் அதிகமாக கூட இருக்கலாம், நான் இல்லைன்னு மறுக்கலாம். ஆனால் உங்களுக்கு வந்து இன்னும் நீங்கள் வந்து தனியாகவே போட்டி போட்டோ இல்லை ஒரு பெரிய தமிழ்நாட்டில் பெரிய கட்சி, இப்போ அதிமுகவோட பெரிய கட்சியாக நீங்கள் கண்டிப்பாக கிடையாது. அதிமுக இவ்வளவு பலவீனமாக இருந்து கூட அது ஏதோ பத்தொம்போது இருபது பர்சன்ட் ஓட்டு வாங்கியிருக்கு. அதனால் இன்னும் மேலே போக முடியாத லெவலில் இருக்குது, ஆட்சியை பிடிக்க முடியாத லெவலில் இருக்கே தானே தவிர நீங்கள் வந்து இன்னும் அதிமுக கீழே தான் இருக்கீங்க. ஸோ இந்த பொறுப்பு குழு போட்டது ராஜாவுக்கு என்னென்னா, அவர் வந்து இந்த மூணு மாத காலம் வந்து தான் தான் வந்து பாஜகவில் வந்து எல்லாத்தையும் தீர்மானிக்கணுன்ற மாதிரியான ஒரு விஷயத்தில் சொல்கிறார் ஆக்சுவலாக. பட் அது இல்லை, பாஜகவில் வந்து அந்த குழு இருக்குது, குழுக்கு மேலே வந்து ஸ்டேட் லெவலில் ஒரு கமிட்டி இருக்குது, அதுக்கு மேலே தேசிய அளவில் ஒரு கமிட்டி இருக்குது. ஸோ இவர் ஒன்றும் முடிவெல்லாம் எடுக்க முடியாது. இவருக்கு ஒரு பதவி கிடச்சிருக்குன்னா அதை வச்சு ஒரு டெய்லி ஒரு பர்ஸை பார்க்கலாம், பேசலாம், அதெல்லாம் ஒரு ரீச் பண்ணலாம், மக்களை ரீச் பண்ணலாம். annamalai தொடர்ந்து திமுக அட்டாக் பண்ண மாதிரி நம்மளும் தொடர்ந்து திமுக அட்டாக் பண்ணலாம், அதிமுக அட்டாக் அட்டாக்கை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா நாளைக்கு மேலிடம் எப்படி முடிவு எடுக்குன்னு சொல்ல முடியாது. annamalai ரொம்ப ஒரு மாதிரி பிக்சரை ரொம்ப மோசமாக வச்சுட்டு போயிட்டார் அதிமுக பாஜக பிக்சரை. ஸோ நம்ம கொஞ்சம் அமைதி காத்தா கொஞ்சம் ஓரளவுக்கு ரெண்டு கட்சிக்கு நடுவில் ஒரு ஒரு இது ஒரு அமைதி நிலவும் அப்படின்ற மாதிரி கூட ஒரு நினைக்கலாம். ஆக்சுவலாக இது வந்து ஒரு இந்த இடைப்பட்ட காலத்தை வந்து ஒரு அமைதிக்கான காலத்தை எடுத்துட்டு நம்ம கொஞ்சம் ஓரளவுக்கு சாஃப்டாக போகலாம். ஒரு எதிர்காலத்தில் வந்து கட்சி மேலிடம் அதிமுகவோட ஒரு ஏதாவது ட்ரை பண்ணி பார்த்ததுன்னா annamalai தலைவரில் அவர் வந்த உடனே வேற எங்கேயாவது தூக்கி போட்டு தமிழ்நாட்டில் ஏதாவது ஒரு வேறு அரேஞ்ச்மெண்ட்டு மெகா கூட்டணி அமைக்கணும்னு பாஜக ட்ரை பண்ணும்போது எல்லாரையும் ஒன்று சேர்க்கும்போது அதிமுகவும் வர மாதிரியான ஒரு அரேஞ்ச்மெண்ட் இருந்ததுன்னா அதுக்கு நம்ம இடைஞ்சலாக இருக்கக்கூடாது அப்படின்னு ராஜா நினைக்கலாம். அந்த கமிட்டியில் இருக்கிற எல்லாருமே ஏடிஎம்கேவோட கூட்டணியை விரும்புகிறவங்க தான் பெரும்பாலும் ஆக்சுவலாக வந்து. ஏன்னா அவங்க என்ன நினைக்கிறாங்க, தனியாக இன்னும் பலம் பெற்று பெரிய அளவுக்கு பாஜக இங்கே வரல. நம்ம வந்து எப்போவுமே பாஜகவுடைய ஹேபிட் என்னென்னா, ஒரு மாநிலத்தில் அந்த மாநில கட்சியை பிடிச்சின்னு வளருவாங்க. வளர்ந்து கொஞ்ச நாள் ஆன பிறகு அவங்க பலம் பெற்ற பிறகு அதை வந்து ஓரம் கட்டிட்டு இவங்க மேலே வந்துருவாங்க. அது பல மாநிலங்களில் நார்த்துக்கு வட வடகிழக்கு மாநிலங்களில் பண்ணியிருக்காங்க, காஷ்மீரில் பண்ணியிருக்காங்க, ஒரிசாவில் பண்ண பார்த்தாங்க, நவீன் ப பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டாங்க, ஒரிசாலையும் பண்ணிட்டாங்க. முதல்லலாம் வந்து பிஜேபியோட தான் கூட்டணி வச்சு வந்திருந்தாங்க அவங்க ஆக்சுவலாக, பிஜு ஜனதாதளோட தான் வச்சுருந்தாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு முயற்சியில் வந்து அவங்க இறங்குறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த மூணு மாத காலம் ராஜா தலைமையில் இருக்கிற இந்த கமிட்டியில் இருக்கிற யாரும் அவ்வளவு ஏடிஎம்கே பேசினா பதில் பேசுவாங்களே தவிர அவங்களா வந்து அட்டாக் பண்ணுற வேலையில இறங்க மாட்டாங்க. ராமசீனிவாசன் சொல்கிறது, நீங்கள் அறுபத்தஞ்சு சீட் எப்படி வாங்கினீங்க, பாஜக போட்ட பிச்சையில் தானே வாங்கினீங்க அவர் சொல்லிட்டார் ஆக்சுவலாக.
ம் எடப்பாடி இதெல்லாம் கேட்டுட்டு கம்முன்னு தான் இருக்காருல்ல.
அதாங்க, அதாவது ஒரு நம்ம கட்சியை பற்றி இவ்வளோ மோசமாக சொல்கிறாங்களே அப்படின்னா உங்களுக்கு இயல்பாகவே ஒரு வேகம் கோபம் வரணும்ல. அது வரலைன்னா இப்போ எதை நீங்கள் எப்படி வேணால் பேசிட்டு போங்க, நான் அதிமுகவோட பொதுச் செயலாளர் அப்படின்ற லெவலில் தான் இருக்காரே தவிர தான் எப்படிப்பட்ட சூழலில் உட்காந்துருக்கோம் அப்படின்ற ஒரு உணரவே இல்லை. ஆக்சுவலாக தமிழ்நாட்டுடைய அரசியல் சூழலை உடனாத இருக்கிற ஒரே தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா எடப்பாடி தான் ஆக்சுவலாக.
ம்
என்னடா நம்ம எந்த இடத்துல இருக்கோம், நம்ம எந்த இடத்துக்கு நம்ம போகணும், நம்ம போகிறதுக்கு தடையாக இருக்கிற விஷயங்கள் என்னென்ன, அந்த தடைகள் எப்படி தாண்டுறது, ஓ அதை பற்றின சிந்தனை எதுவுமே இல்லை. அவர் ஏதோ த சொந்த மளிகை கடை நடத்துகிற மாதிரி நடத்திட்டு இருக்காரு ஒரு கடையை, கட்சியை.
ம் இப்ப annamalaiயினுடைய ஆதரவாளர் தான் ஹெச் ராஜாங்களா சார்? ஏன்னா annamalai போயிட்டாரு, நிறைய மூத்த நிர்வாகிகள்லாம் இருக்காங்க, தமிழிசை சவுந்தரராஜன் இருக்காங்க, முன்னாள் தலைவர்கள்லாம் இருக்காங்க. யாருக்கும் கொடுக்காத அந்த பொறுப்பை ஹெச் ராஜா எல்லாரையும் தட்டி விட்டுட்டு ஹெச் ராஜாவுக்கு கொடுக்குறாங்கன்னா அதை எப்படி, அதனுடைய பின்னணி எப்படி பாரு?
ஹெச் ராஜாவுக்கு ஒன்றுமே கவனிக்கல கட்சி, சரி அவர் சீனியராக இருக்காருன்னு ஒரு ஒரு ஆறுதல். இன்னொன்று ஒரு ஆர்எஸ்எஸ் உடைய பின்பலம் இருக்கு அவருக்கு. ஆர்எஸ்எஸ் உடைய பின்பலம் இருக்கிறதுனால இப்போ ஆர்எஸ்எஸ் வந்து ஒரு பாஜகவில் ஃப்ரெஷ்ஷாக வந்து இப்போ நடுவில் கொஞ்சம் ஆர்எஸ்எஸ் வந்து இந்த பார்லிமெண்ட் எலெக்ஷன் முன்னாடி அவர் அவங்கள ஒதுக்கி வச்சுட்டாங்க. அமித்ஷா அண்ட் மோடி கூட்டணி என்ன பண்ணிட்டு எல்லா முடிவும் அவங்களே எடுத்தாங்க, ஆர்எஸ்எஸ் அவங்கள கன்சல்ட் பண்ணிட்டே இருந்தாங்க. இப்போது பாஜகவும் ஆர்எஸ்எஸ்க்கும் நம்ம பழைய மாதிரியே ஒரு இணைந்து வேலை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது அப்படின்னு. ஏன்னா உத்தரப்பிரதேசில் வந்து யோகியை கேட்காம பல கேண்டிடேட் போட்டு அங்கே மோசமாக தோத்தாங்க, அதனால தான் மெஜாரிட்டியே வரல உங்களுக்கு. அங்கே ஆர்எஸ்எஸ் சரியாக வேலையே செய்யலை. ஸோ ஆர்எஸ்எஸ் உடைய இம்பார்ட்டன்ஸ் புரிஞ்சுட்டாங்க. அதனால் அவங்க தான் கிரவுண்டில் வந்து வேலை செய்கிறாங்க. ஸோ அதனால் இப்போ வந்து வரப்போகிற ஹரியானா எலெக்ஷன்ஸு, மகாராஷ்டிரா எலெக்ஷன்ஸ்லாம் ஆர்எஸ்எஸோடைய கேண்டிடேட் கேடட் கேடரை வந்து முடுக்கி விட்ருக்காங்க. எல்லாருமே கிராமம் கிராமமாக போய் இப்போ வேலை செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க. அதே மாதிரி கேரளாவில் இப்போ வந்து ஆர்எஸ்எஸும் பிஜேபியும் ஒரு ஜாயிண்ட்டாக ஒரு மீட்டிங் போட்டாங்க. ஸோ ஆர்எஸ்எஸோடு இணைந்து வேலை செய்யணும்னா ஆர்எஸ்எஸ்க்கு முக்கியமான பங்கு இருக்குது. அதனால் இந்த ஆர்எஸ்எஸோட இன்ஃப்ளூயன்ஸில் தான் இந்த கமிட்டி போடப்பட்டிருக்கு. ராஜா மட்டும் இல்லை, அதில் இருக்கிற இப்போ எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸோட பேக்ரவுண்டில் தான் இருக்காங்க. அதே தமிழிசைக்கெல்லாம் ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் கிடையாது, கருநாகராஜனுக்கு ஆர்எஸ்எஸ் பேக்ரவுண்ட் கிடையாது. அதனால அவங்கள போடாத இருந்துக்கலாம். இது இப்போ முழுக்க முழுக்க ஆர்எஸ்எஸோடைய அப்பாயின்மெண்ட் தான் இது எல்லாமே. ஆக்சுவலாக
ம். இன்னும் annamalaiயை பாஜக மேலிடம் கைவிடலையோ? அது
பாஜக மேலிடம் யாரை எப்போ கைவிடுன்றதை நம்ம உறுதியாக சொல்ல முடியாது சார். இப்போ வந்து அவர் இப்போ சீன்லேருந்து எடுத்துட்டாங்க, அவ்வளோதான். இவர் போயிட்டாரு, நான் அங்கே போயிட்டு அங்கேருந்து நான் வாட்ச் பண்ணுவேன் அதெல்லாம் சொல்லியிருக்காரு. அதெல்லாம் பேசுறதுக்கு வேணால் நல்லா இருக்குமே தவிர
இல்ல போனார்னா இவர் விருப்பப்பட்டு தானே போயிருக்காரு, அவங்களாவா அனுப்புனாங்க?
இல்லை, இவர் விருப்பப்பட்டாருங்க, இவர் விருப்பப்பட்டாரு, இவர் போனார், எல்லாம் கரெக்டு. ஆனால் திருப்பி வரும்போது அதே போஸ்ட்டை கொடுப்பாங்களான்னு நம்ம சொல்ல முடியாது.
அதுக்காக தானே ஹெச் ராஜாவை இடைக்காலமா போட்டு வச்சிருக்காங்க.
இல்லைங்க, எல்லாமேங்க அரசியலில் வந்து இடைக்காலம்ன்றது நிரந்தரமாக ஆகலாம், நிரந்தரமாக இருக்கிறது இடைக்காலமாக போகலாம். இல்லை இந்த பதவிக்கு எதிர்பா இந்த பதவியில் இருந்து தூக்கி வேற ஒரு பதவியில் போடலாம். இதெல்லாம் மேலிடம் தீர்மானிக்கிறது தானே. இதெல்லாம் வந்து இருபது இருபத்தாறாம் வருஷம் எலெக்ஷன் போது பாஜக எந்த விதமான ஸ்ட்ராட்டஜி எடுக்க போகுது, அதுக்கு annamalaiயை போட்டால் சரியாக வருமானு அவங்க டிசைட் பண்ணுவாங்க. பார்லிமெண்ட் எலெக்ஷன் போது annamalai சொன்னதை கேட்டாங்க, தோத்தாங்க. ஆக்சுவலாக வந்து ஒரு இடமும் கூட வரல. அந்த அனுபவத்தில் வந்து இனிமேல் ஃபியூச்சரில் வந்து யோசிப்பாங்க. கட்சி தனியாக வளர்க்குறதுன்றது ஒரு விஷயங்க. ஆனால் கட்சி தனியாக வளர்க்குறத விட அதிகாரத்தில் உட்கார்றதுன்னு இன்னொரு விஷயம். அப்போ அதிகாரத்தில் உட்கார்றது தேர்தல் மூலமாக தான் முடியும். இப்போ தேர்தலில் நீங்கள் எப்படி வெற்றி பெறுறதுன்றதான் பாயிண்ட் ஆக்சுவலாக. அதில் அந்த பாயிண்டில் நீங்கள் தோத்தீங்கன்னா கட்சியை வளர்த்தும் பிரயோஜனம் இல்லை. கட்சியை வள சீக்கிரமாக வளர்க்குறாரு வளர்க்குறாரு கட்சியை வளர்த்துட்டே இருக்கார். ஒரு பர்சன்ட் மூணு பர்சன்ட் ஆகி அஞ்சு பர்சன்ட் ஆகி எட்டு பர்சன்ட் ஆயிருக்கு. இப்போ ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆயிருக்கு. ஏ நீங்கள் இதே மாதிரி போயிட்டே இருக்க வேண்டியது. அடுத்த வாட்டி தனியாக நின்னாருன்னா பத்து பர்சன்ட் வாங்குவார். அப்போ விஜய் வந்து ஓட்டு பிரிச்சாருன்னா அதே எட்டு பர்சன்ட்லேயே இருப்பார். ஸோ நம்ம பாயிண்ட் என்னென்னா வந்து அதனால் பாஜகவும் யோசிப்பாங்க இல்லையா. சரி, தேர்தலை சந்திக்கிறது, தனியாக சந்திக்கிறது, கட்சியை வளர்க்குறது ஒரு பக்கம். நீங்கள் ஆட்சியில் எம்எல்ஏவாக இருந்து கட்சியை ஒரு நாலு எம்எல்ஏ கூட வந்தீங்க, இந்த கூட்டணி அமைச்சுன்னா ஒரு நாலு எம்எல்ஏ கூட வரும். அப்போ நீங்கள் கட்சியை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் இன்னும் அதிகமாகும். எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை அதிகமாகும் போது கட்சியை வளர்க்கறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகும். அந்த நீங்கள் அப்புறம் தேர்தல் முடிஞ்ச பிறகு உங்கள் கட்சியை வழங்கலாம், யார் வேணானது. தேர்தலை முடிஞ்ச பிறகு கட்சியை வழங்க, உங்கள் கட்சியை வளர்க்க வளர்க்க நீங்கள் எம்எல்ஏக்கள் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக நீங்கள் வர வர ஒவ்வொரு எலெக்ஷனையும் கூட்டணி அமைக்கும் போது அதிக இடங்களை கேட்டே இருக்கலாம் இல்லை நீங்கள். ஸோ தேர்தல் வெற்றி என்பது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதற்கான அந்த ஸ்ட்ராட்டஜி, யுக்தி, எந்த மாதிரி கூட்டணி அமைக்கிறது. கூட்டணின்றது கொள்கை சார்ந்தது கிடையாது, கருத்து வேறுபாடு சார்ந்தது கிடையாது. இன்றைக்கி நீங்கள் எடப்பாடியும் annamalaiயும் ஆயிரத்தி எட்டு அடிச்சுக்கலாம், நாளைக்கு வந்து ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சி கட்டி பிடிச்சுன்னா நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா ஏன்னா இவரால் வந்து இன்னொரு பெரிய கட்சி, த ஒரு தேசிய கட்சியான காங்கிரஸ் வந்து திமுகவோட இருக்குது, அது பாஜகவுக்கு கடுமையான எதிர்ப்பு, சித்தாந்த ரீதியில் எதிர்ப்பில் இருக்குது. இன்னொரு தேசிய கட்சி மத்தியில் ஆட்சியில் இருக்குது, அது கூட கூட்டணி வைக்கிறதுல உங்களுக்கு பல சௌகரியம் இருக்குது. இடி வராது, சிபிஐ வராது, அது அவங்களுக்கும் இந்துத்துவ ஓட்டு கொஞ்சம் அப்படி இப்படி கொஞ்சம் சேர்க்க முடியும். இன்னும் கொஞ்சம் பாமக போன்ற கட்சிகளெல்லாம் சேர்த்து தேமுதிகலாம் சேர்த்தாங்கன்னா ஒரு மெகா கூட்டணி ஃபார்ம் பண்ணலாம்.
சீமானு விஜயும் தனியாக நின்னாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு சாலிடாக இருந்து நாற்பது ஐம்பது எம்எல்ஏக்கள் வாங்கலாம். அந்த ஐம்பது எம்எல்ஏக்களை பாஜகவுக்கு இன்னும் ஒரு நாலஞ்சு எம்எல்ஏக்கள் அதிகமாக வந்ததுன்னா, பத்து எம்எல்ஏக்கள் வந்ததுன்னா அது ஆதாயம் தானே. ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் தான் ஒரு கட்சி ட்ரை பண்ணுவாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து என்ன மாதிரியான கட்சி வளர்த்தாலுமே எலெக்ஷன் போது என்ன மாதிரி கூட்டணி அமைச்சு நம்ம வந்து அதிகாரத்தில் நம்ம ஆட்கள் எம்எல்ஏக்கள் எண்ணி அதிக அதிகமாக்குறோம், எம்பிக்கள் எண்ணி எண்ணிக்கை அதிகமாக்குறோம், அதுதான் முக்கியம். அந்த ஆங்கிள் தான் தலைமை வந்து யோசிப்பாங்க. கட்சியை வளர்க்கணும்னா நீங்கள் வளர்த்துட்டே இருக்க வேண்டியதானே. தேர்தலில் தனியாக போட்டு போட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் வளர்க்கலாம் நீங்கள், அது முக்கியம் கிடையாது. அதனால் அந்த ஆங்கிளில் ஒர்க் பண்ணும்போது நாளைக்கு வந்து இந்த மாதிரியான கூட்டணி, மெகா கூட்டணி வரும்போது இந்த மாதிரியான வாய்ப்புகள் இருக்கிறதுனால இந்த ராஜா போன்றவர்கள் இல்லை annamalai போன்றவர்கள் மீண்டும் அவருக்கு பதவி கிடைப்பது போன்றதெல்லாமே வந்து எதிர்காலத்தில் பாஜக எடுக்கிற அந்த முடிவுக்கு ஏற்றபடி தான் இருக்கும். ஆக்சுவலாக
annamalai இப்ப வெளிநாடு படிக்க போயிருக்காரு. தமிழிசை சவுந்தரராஜன் போன பிறகு அவருடைய கருத்துக்கு ஒரு மாற்று கருத்துலாம் சொல்றாங்க. அவர் எப்போ சொன்னாலுமே எது சொன்னாலுமே ஒரு மாற்று கருத்து தான் பேசிட்டு இருக்காங்க. அவங்க என்ன ஸ்டாண்ட்ல தான் சார் இருக்காங்க?
இல்லை, அவங்களுக்கும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் தான் சார். சவுத்து சவுத் சென்னையில் அவங்களால வின் பண்ண முடியல, என்ன பண்ண முடியும்? கவர்னர் பதவி இருக்கிற பதவியும் விட்டு வந்துட்டாங்க.
விட்டுட்டு வந்தாங்களா அதை பிடுங்கிட்டு அனுப்புனாங்களா?
இல்லை, விட்டுட்டு தான் வந்தாங்க. இங்கே போட்டி போட்டு மந்திரி, அவங்களுக்கு என்னென்னா நம்ம வின் பண்ணால் மந்திரின்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க அவங்க. ஆக்சுவலாக பாஜக ஒரு நல்ல கூட்டணி அமைக்கும் அதிமுகவோட, அதை நம்ம வந்து நம்ம வின் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் அவங்க வந்தாங்க, ரிசைன் பண்ணிட்டு வந்தாங்க.
ம்
அது நடக்கலைன்றது வேற விஷயம், தோத்துட்டாங்கன்றது வேற விஷயம். ஸோ அவங்களுக்கு இப்போ ஏதாவது ஒரு பதவி கிடைக்கணும் அவங்களுக்கு ஆக்சுவலாக. இப்போ அதனால் வந்து இப்போ அமித்ஷாவை போய் பார்க்கறதுக்கு எலெக்ஷனுக்கு அப்புறம் ட்ரை பண்ணாங்க, டெல்லியில் அப்பாயின்மெண்ட் கிடைக்கல. அதுக்கப்புறம் இவங்க annamalaiக்கு எதிர்க்க பேசிட்டாங்க, எதிர்த்து பேசிட்டாங்க. அமித்ஷா வேறு திட்டி விட்டார் கொஞ்சம். அதனால் இவங்க வந்து அவங்களுக்கு ஃப்ரஸ்ட்ரேஷன். இப்போ வந்து ஒரு சீனியர்ன்ற முறையில் ரெண்டாயிரத்தி பதினாலுலேயும் நான் தலைவராக இருந்திருக்கேன் அப்படின்ற முறையில் அவங்க வந்து பல விஷயங்கள் பேசுகிறாங்க. அவங்கள யாரும் தடுக்க முடியாதுன்றனால பேசுகிறாங்க. ஸோ ஒரு மீடியா கிளாரில் இருக்காங்க, மீடியாவில் பேர் வர மாதிரியான விஷயங்களில் அவங்க இருக்காங்க. பட் ஆனால் அடிப்படையான விஷயம் என்னென்னா வந்து அவங்களுக்கும் ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷன் இருக்குது. அவங்களுக்கும் ஏதாவது ஒரு பதவி கிடைக்குமா, எங்கேயாவது ஒரு ஸ்டேட்டில் நம்மளை எம்பி ஆக்குவாங்களான்னு எதிர்ப்பு எல்லாமே இயல்பு தானே சார். சுயநலம் தானே காரணம். நமக்கு ஒரு பதவி கிடைக்கணும், என்ன எல்லாம் இருக்குது, அதுக்கு தான் அரசியல்லையே இருக்காங்க. பதவி கிடைச்சா மக்களுக்கும் பண்ணலாம், நமக்கு ஒரு பதவி கிடைச்சதுன்ற அந்த ஆங்கிள் இருப்பாங்க. அதனால் அந்த ட்ரை பண்ணுறதுல அவங்களுக்கு இன்னும் சாதகமான பதில் எதுவும் ஹைகமாண்ட்லேருந்து வரல. இந்த கமிட்டியில் வேறு அவங்கள போடலையா, அதனால் அவங்களுக்கு ஒரு வரவேற்கிறாங்களே தவிர அவங்களுக்கு உள்ளுக்குள்ள மனசுக்குள்ளே நம்ம ஒரு சீனியர் நம்மளை விட்டுட்டாங்களேன்னு ஒரு வருத்தம் அவங்களுக்கு இருக்க தானே செய்யும்.
ம்
வெளியில் சொல்லலாம், ஆ நான் வரவேற்கிறேன், இதை நான் முழு ஆதரவு என்னோடய ஆதரவு உண்டு எல்லாம் சொல்லலாம். ஆனால் அடிப்படையில் அவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குது. ஸோ பாஜக ஹைகமாண்ட் அவங்கள இன்னும் கவனிக்காத இருக்குன்றதான் முக்கியமான விஷயம்.
கொஞ்ச நாள் அந்த அதிமுகவை நோக்கி அவங்களுடைய அந்த ஃபைட்டை திருப்பி இருக்காங்க. அதிமுகவை மிக கடுமையா போட்டு அடிக்கிறாங்க. என்ன காரணம்? அதிமுகவை அட்டாக் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
இல்லை இல்லை, அதிமுகவை ஏன் அட்டாக் பண்ணுறாங்கன்னா அதிமுக வலிமை இழந்து இருக்கு ஏற்கனவே, அதனால் வந்து அதை அட்டாக் பண்ணுறாங்க. அதுக்கிட்ட இருக்கிற ஓட்டை பிடுங்கணுன்ற ஒரு காரணம் முக்காவாசி. அது ஏற்கனவே அது அது நம்பிக்கையோ கொடுக்குற அளவுக்கு இல்லை. ஸோ அதோட ஓட்டை ஏற்கனவே வந்து ஒரு ஆறு ஏழு பர்சன்ட் ஓட்டை பிடுங்கிட்டாங்க அதிமுகட்டேருந்து பாஜக. அந்த உயர்ஜாதி ஓட்டுகள் ஜெயலலிதா இருந்தபோது வந்த ஓட்டுக்களை அவங்க பாஜக தட்டிட்டு போயிட்டாங்க. இன்னும் வந்து மிச்சம் மிச்சம் இருக்கிற கொஞ்சம் பட்டியலின ஓட்டு, இந்த மாதிரி ஓட்டு அங்கே கொங்கு மண்டலத்தில் இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு ஓட்டு இருக்கு இல்லையா, அந்த ஜாதி ஓட்டுக்கள் அந்த மாதிரி ஓட்டுக்கள் அதெல்லாம் வந்து கொஞ்சம் எடுக்கணும்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் வேகமாக கொஞ்சம் பேசுகிறத நம்ம பார்க்குறோம். ஆனால் அடிப்படையாக வந்து இதெல்லாம் பேசினா கூட நாளைக்கு கூட்டணின்னு ஒன்று மேலிட முடிவு எடுத்துன்னா அப்போ எல்லாம் சைலண்ட் ஆகிடுவாங்க.
சார், நிறைய விஷயங்களை பகிர்ந்து ரொம்ப நன்றி சார்.